Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் நம்ம பார்க்க போகிற படம் டிராகன். லவ் டுடே அப்படிங்கிற ஒரு பெரிய வெற்றி படத்துக்கு பிறகு பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அந்த படம் ஒரு 100 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் பண்ணிருச்சு. அந்த படத்தை வந்து பிரதீப் ரங்கநாதனே நடித்து டைரக்ட் பண்ணியிருந்தாங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு பிறகு ஒரு பெரிய லெவலில் ஒரு பெரிய படத்தை கொடுக்கணும்னு தான் எல்லா ஹீரோவும் விருப்பப்படுவாங்க. அதுக்கு பிரதீப் ரங்கநாதனே டைரக்ட் பண்ணுவார்னு நம்ம நினச்சிருந்தோம். இல்லை, நான் டைரக்ட் பண்ணல, நான் ஹீரோவாக தான் நடிக்கிறேன்ட்டு அவருக்கு ரொம்ப தேவையான ரொம்ப வேண்டப்பட்ட நண்பனான அஸ்வத் மாரிமுத்துக்கிட்ட இந்த படத்தை கொடுத்தாரு. அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஃப்ரெண்டு. பிரதீப் ரங்கநாதனுடைய நம்பிக்கைக்கு அஸ்வத் மாரிமுத்து வந்து வெற்றியை கொடுத்தாரா இல்லையா அப்படிங்கிறத இந்த திரை விமர்சனத்தில் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும். இந்த படத்தினுடைய கதை என்ன? ஹீரோ பிரதீப் ரங்கநாதன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து 96% எடுத்துட்டு கோல்டு மெடல்லாம் வாங்கிட்டு போய் அவர் வந்து ஒரு பொண்ணுகிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணுவார். நான் வந்து நல்லா படித்து மார்க் வாங்கிட்டு உன்னை வந்து ப்ரொபோஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், I love you அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த பொண்ணு சொல்லும், ஐயோ எனக்கு உன்னை பிடிக்கல, இப்படி படிச்சுட்டு நிறைய மார்க் வாங்குற பசங்க எனக்கு பிடிக்காது, அது என் டெஸ்ட் கிடையாது, அங்கே பாருன்னு காட்டுவாங்க. அங்கே பார்த்தா ஒரு பையன் வந்து ரொம்ப ரகடாவாக அந்த ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஒரு லுக்கில் அந்த பையனை காட்டுவாங்க. காட்டணும், எனக்கு அது மாதிரி பையன் தான் பிடிக்கும், எனக்கு ஒன்றும் பிடிக்காது அப்படின்னா அப்போ ஒரு மனசுக்குள்ள பதிஞ்சிடும் என்னன்னு. ஸோ பொண்ணுங்களுக்கெல்லாம் கெத்தா மாசா ரகடை விடுற பையனை மட்டும்தான் பிடிக்கும், நம்ம மாதிரி படிக்கிற பையனை பிடிக்காதுன்றோட கட் பண்ணால் காலேஜில் வந்து இவர் வந்து டிராகன் அப்படிங்கிற பேரில், அவருடைய பேர் வந்து டி ராகவன், அது வந்து டிராகன்னு மாற்றிக்குவார். பார்த்துக்கிட்டு நீல முடி, கொஞ்சம் தாடி, காலேஜே ரகலை விடுவார், சின்ன சின்ன ரவுடிசம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். பொண்ணுங்க எல்லாமே இவரை வந்து பார்த்து பயப்படணும், பசங்கள்லாம் பயப்படணுங்கிற மாதிரி இருப்பார். இருக்கும்போது தான் டக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அனுபமா பரமேஸ்வரன் அவங்க வந்து இவர் நினைச்ச மாதிரியே இவருடைய அந்த ஹீரோயிசத்தெல்லாம் பார்த்துட்டு வந்து லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணோன்னே இவருக்கு வந்து 48 பேப்பர் அரியர் வந்துடும். அந்த காலேஜினுடைய பிரின்சிபால் யாருன்னு பார்த்தா மிஸ்கின். அந்த காலேஜில் 90%க்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் போய் சேர முடியும். இவர் +2ல அதிக மார்க் எடுத்ததுனால அந்த காலேஜில் இடம் கிடைச்சது. இப்போ வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ரவுடிசம்னு 48 பேப்பர் அரியர் வச்சுட்டாரு. வச்சுட்டோன்னா காலேஜ் முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே இவர் வீட்டுக்கு இதெல்லாம் தெரியாது. வீட்டில் இருந்து ஜார்ஜ் மரியான் அவங்க அப்பா எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருப்பாரு. இப்போ வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களோட ரூமுக்கு போயிட்டு அங்கே பகலில் தங்கி இருந்துட்டு நைட்டில் திரும்ப வீட்டுக்கு வந்துடுவார். வேலைக்கு போகிற மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருப்பார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனுபவமாக வந்து இவரை மீட் பண்ணாங்க. பண்ணிட்டோன்னே நம்ம லவ் வந்து நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா, நீ 2 வருஷமாக வேலைக்கு போகல, எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து வேலைக்கு போகிற ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாரு, அவர் வந்து காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே தான் பிரதீப் ரங்கநாதன் குறைக்கும். தான் வந்து இதுக்கு வந்து நான் ஏன் வந்து நம்ம லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு கேட்கல. அவர் சொல்லுவா, நீ வந்து படிப்புலையும் ஃபெயிலு, லைஃப்லையும் ஃபெயிலு, நீ ஏதாவது அச்சீவ் பண்ணு, அப்போ தான் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உடனே டக்குன்னு அனுபவமாக கல்யாணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளையை விட ஒரு ரூபா அதிக சம்பளத்துக்கு ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்லி 1,21,000 ரூபாய்க்கு ஒரு வேலையை தேடுவார். அந்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா அவருடைய டிகிரி சர்டிஃபிகேட்டே இல்லை. அப்போ தான் வந்து ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட் கிரியேட் பண்ணி கௌதம் வாசுதேவ மேனன் இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் போய் இவர் சேருவார். அங்கே இவர் நினச்ச மாதிரியே நிறைய சம்பளம் கிடைக்கும். சம்பளம் கிடைச்ச உடனே இப்போ எல்லாமே இவருக்கு ஒரு பெரிய இமேஜ் கிரியேட் ஆயிரும். லோனில் பெரிய வீடு, காரு, இப்படி ஒரு இமேஜ் பில்டப் ஆயிரும். பில்டப் ஆன உடனே இவருக்கு வந்து KS Ravikumar பெரிய இண்டஸ்ட்ரீஸ்னுடைய பொண்ணை இவருக்கு வந்து நிச்சயம் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மிஸ்கின் வந்து இவரை மீட் பண்ணிடுவார் எதாச்சையா. யாரை? பிரதீப் ரங்கநாதனை. பண்ணிட்டோன்னா அப்போ தான் அவருக்கு தெரியும், இவன் நம்ம காலேஜில் வந்து கோர்ஸே கம்ப்ளீட் பண்ணல, அட்டண்டன்ஸ் கிடையாது, 48 பேப்பர் அரியர், அவனுக்கு எப்படி இந்த இடத்துல இவ்வளோ பெரிய வேலை கிடைச்சிது அப்படின்னு ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்குவாங்க. மீட் பண்ண பிறகு பிரதீப் ரங்கநாதனுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் ஏற்படுது, அவர் எதெல்லாம் சந்திச்சாரு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதையை. இந்த படத்தினுடைய கதையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான கதை. தமிழில் வந்து நம்ம நிறைய பார்த்த படங்கள் தான். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் ஹீரோக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, காலேஜ் பசங்களோ அல்லது ஒரு தனிப்பட்ட மனிதனோ அவன் வந்து சமுதாயத்தில் வந்து ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு அல்லது வந்து ஒழுக்கமில்லாத இருந்தால் அவன் வந்து கிளைமாக்ஸில் எந்த மாதிரியான கஷ்டங்களை சந்திச்சிருப்பான், கிளைமாக்ஸில் திருந்தி அவன் என்ன நல்லவனாக வரப்போகிறான் அப்படிங்கிறத காட்டுவாங்க. இந்த படத்துல வந்து காலேஜ் பசங்க இன்னைக்கு தான் வந்து மாசாக இருக்கணும், தான் வந்து ரவுடித்தனம் பண்ணணும், எவ்வளோ அரியர் வச்சிருக்குமோ அந்த அளவுக்கு தான் கெத்து அப்படின்ட்டு ஒரு middle class, lower middle class பசங்க வந்து காலேஜில் படிச்சுட்டு அங்கே பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்ணுங்கிறதுக்காக எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க, அவங்க லைஃப் வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த படத்தினுடைய இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காரு. அந்த வகையில் பாராட்டலாம். ஸோ பிரதீப் ரங்கநாதனுடைய படங்கள் அப்படின்னாவே அதில் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் இருக்கும். அது எந்த லவ் டுடேவாக இருந்தாலும் சரி, அல்லது அதுக்கு முன்னாடி எடுத்த கோமாளியாக இருந்தாலும் சரி, இந்த படமாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்ட்ராங்கான மெசேஜ் வந்து இந்த படத்தில் வந்து செகண்ட் ஹாஃபுக்கு மேலே பயங்கரமாக பில்டப் பண்ணி போயிருக்காங்க. அதுதான் இந்த படத்தை காப்பாற்றுது, அதுதான் இந்த படத்தினுடைய பலமே. ஸோ இந்த படத்தில் நடித்த பிரதீப் ரங்கநாதன்ட்டும் டைரக்டராட்டும் ஒரு யங் ஏஜில் இவ்வளோ மெச்சூர்டாக இவ்வளோ வந்து அட்வைஸ்ஃபுல்லாக ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அதை எடுத்து கன்வின்சிங்காக ஆடியன்ஸுக்கு கடத்துறதுங்கிறதும் ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். அதை சரியாகவே பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இந்த படத்தில் இது மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து தவிர்த்திருக்கலாம் இதெல்லாம் அப்படின்னு நம்ம சொன்னால் இந்த படத்தினுடைய நீளமான திரைக்கதை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டான் ஒரு படம், சிவகார்த்திகேயன் படம், அந்த படத்தினுடைய கதையை பேஸ் பண்ண மாதிரி தான் இது இருக்குது. பட் ஆனால் அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குது. சொல்ல வந்ததை கிரிப்ஸாக கரெக்டாக சொல்லியிருக்கலாம். ஒரு 5 சீனில் சொல்ல வேண்டியதை ஒரு 2 சீனில் சொல்கிறது தான் ஒரு டைரக்டரோட டேலண்ட்டு. அது மாதிரி இந்த படத்தில் நிறைய பில்டப் பண்ணிகிட்டே போயிருக்காங்க. இதுதான் அந்த படத்தினுடைய பெரிய தொய்வு கொடுக்குது சில இடங்கள்ல. ஸோ நல்ல சீன் ஒரு சீன் வந்தால் அந்த சீனை வந்து நம்ம மறக்கடிக்கிற மாதிரி இன்னும் அடிஷ்னலாக ஒரு 2 சீன் வருது. அந்த மாதிரியான திரைக்கதை அது எடிட்டருக்கு தெரியும், அதெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான போன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரே சாங்கில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஸ்டாஃபாக சார் அவர் மேனேஜர் கேட்டகரிக்கு வந்துடும், 3 லட்சம் சம்பளம் வாங்குவார். இதை ஒரே சாங்கில் சினிமாட்டிக்காக பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு 48 அரியரை வந்து 3 மாதத்தில் படித்து எழுதுறதையும் அதே ஒரு மாண்டேஜ் சாங்கில் டக்கு டக்குன்னு அந்த சாங்லேயே அவர் வந்து எழுதி முடிச்சிருவார். அதுக்கடுத்து கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் ஒன்று இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ரெகுலரான சினிமாத்தனங்கள்லாம் தவிர்த்திருந்து இந்த படத்தில் பிரதீப் ரங்கநாதனுடைய யதார்த்தமான ஆக்டிங்க்கு தகுந்த மாதிரி அந்த சீனை வந்து இவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா, அஸ்வத்த மாரிமுத்து பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் பெரிய வெற்றியை கொடுத்துருக்கோம். எப்படி லவ் டுடேல வந்து யதார்த்தம் நிறையா இருந்ததுனால சீனுங்க புதுசு புதுசாக இருந்ததுனால எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்த்தாங்களோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இந்த படத்தில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லி அந்த கேரக்டர் நம்ம வந்து அவங்க வந்து அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம், எடுத்துருந்துருக்கலாம், ஷூட் பண்ணியிருந்தா கூட. ஆனால் வச்சுருக்காங்க. இப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் குட்டி டிராகன் ஒரு பையன் வருவான். அந்த கேரக்டர் வந்து இவருக்கு சப்போர்ட்டாக வர மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த கேரக்டரில் தேவையில்லாதெல்லாம் படத்தில் நிறைய இடத்துல நம்ம தூக்கி இருந்திருக்கலாம். ஸோ படத்தில் வந்து ஆழமாக அழுத்தமாக சொல்லக்கூடிய 2 கேரக்டர், மிஸ்கின் ஒன்று, அவர் தான் காலேஜ் பிரின்ஸ்பால், பிரமாதமாக பண்ணியிருக்காரு மிஸ்கின். மிஸ்கின் கேரக்டரை வந்து ஹீரோ கேரக்டரோட ரொம்ப இம்பார்ட்டண்டாக எழுதியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஆசிரியருடைய வேலை என்னன்னா, ஒரு மாணவன் வந்து எவ்வளோ தப்பு பண்ணாலும் அந்த தப்பை அவன் வந்து செஞ்சுட்டு போய் ஒரு இடத்துல செட்டில் ஆனால் கூட அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அந்த தப்பை சரி செஞ்சு அவனுடைய லைஃப் வந்து லிஃப்டப் பண்ணும் அப்படிங்கிறதான் ஒரு ஆசிரியரோட கடமை. அதை மிஸ்கின் வந்து எந்த இடத்துலையும் டைலாக்ல சொல்லவே மாட்டார், நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதை சீனில் வந்து அழகாக கன்வே பண்ணியிருப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மரியான் ஜார்ஜ், இவருடைய ஹீரோவுடைய அப்பா வந்திருப்பார். எந்த வகையிலையும் மகனை விட்டே கொடுக்க மாட்டார். அவர் சொல்லுவார் கடைசியில், நம்மளே தாங்கிக்க முடியாது, இப்படி ஒரு அப்பாவா, இப்படி ஒரு நல்ல அப்பாவா அப்படின்ட்டு அவனே கேட்டுருவார், ஹீரோவை கேட்டுருவாரு. அப்பா என்னப்பா இவ்வளோ நல்லவராக இருக்கீங்க, இவ்வளோ பொறுத்திக்குள்ள. அப்போ சொல்லுவார், டே நான் சின்ன வயசாக இருக்குள்ள ஓட்டப்பந்தயத்தில் ஓடினேன், நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஓடின ஒருத்தனை தட்டி விட்டான், அப்போ நான் கீழே விழுந்து முட்டி உடஞ்சிருச்சு, அதுலேருந்து தான் நான் வந்து முண்டி முண்டி நடக்கிறேன். ஆனால் நீ அது மாதிரி இல்லைடா, நீ நல்லவன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் சொல்லுவார். நீ ஏன் மகன்டா அப்படின்னு சொல்லுவார். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து இதுதான் வந்து பிரதீப் ரங்கநாதனுடைய ஸ்ட்ராங். இந்த படத்தில் அத்வைத் மாரிமுத்து இவரு சேர்ந்து பண்ணியிருக்காங்க, அது ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மத ஒற்றுமையை வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து கோமாளி படத்தில் பிரமாதமாக வந்து கன்சீவ் பண்ணியிருப்பார். அவருடைய ஒவ்வொரு படத்துலையும் இருக்கும். இந்த படத்தில் வந்து நம்ம நோட்டீஸ் பண்ணோம்னா தெரியும், இவர் வந்து எல்லாத்தையும் இழந்துவர ஜெயிலுக்கு போயிட்டு வருவார் பிரதீப் ரங்கநாதன். வந்த உடனே அவங்க அப்பா வந்து சொல்லுவார், தம்பி எல்லாத்தையுமே வந்து லோனில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இப்போ நம்ம இருக்கார் இல்லையா நம்ம பாய், அவர் தான் அந்த வீட்டை கொடுத்தாரு அப்படின்னு டக்குனு ஒரு ஷார்ட்டை கட்டுவாங்க. அங்கே ஒரு பாய் இருப்பார், அந்த க்ளோஸ்அப் போட்டு வந்துடுவாங்க. அப்போ நமக்கே தெரியும், ஸோ இது இந்தியா, தமிழ்நாடு, ஒரு ஊர், ஒரு தெரு, ஒரு நகரம் எப்படி இருக்குன்னா இங்கே எல்லாமே வந்து ஒன்றா இருக்கிறாங்க, யாரோ சில சக்திகள் தான் பிரிக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ள சின்னதாக ஒரு தைக்கல் இருக்குது. ஆனால் அதை வந்து கரெக்டாக பிரதீப் ரங்கநாதன் வந்து இந்த கதைக்கு தேவையில்னாலும் ஒரு ஷார்ட்டில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் தான் இந்த படத்தை வந்து இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லேயே பெஸ்ட்டாக காட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய மியூசிக், கேமரா ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது. குறிப்பாக அனுபமானுடைய நடிப்பு. அனுபமா வந்து இந்த படத்தில் வந்து லவ் பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. போன பிறகு அவங்களுடைய கில்ட்டி தாங்க முடியாத தன்னுடைய காதலனை வந்து எப்படியாவது இந்த லைஃப்பில் வந்து லிஃப்ட் அப் பண்ணணும், அவனுக்கு வந்து ஒரு இமேஜ் கிடைக்கணும்னு சொல்லி அவங்க படுற கஷ்டம், அதுக்கு அடுத்தது வந்து அவங்க அவனை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு நல்ல கேரக்டர், ஒரு 4 கேரக்டர் பிரமாதமாக எழுதிருந்தா இந்த படத்துடைய சக்ஸஸுக்கு காரணமே. Mani Talks நேயர்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நல்ல எடிட்டர் மட்டும்தான் ஒரு நல்ல பெரிய வெற்றி படத்தை கொடுக்க முடியும். இந்த படம் பெரிய வெற்றி படம் அடைஞ்சிருக்கணும். காரணம் என்னன்னா, சின்ன சின்ன இடங்கள்ல நிறைய இடங்கள்ல லேக் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த லேக்லாம் தூக்கிட்டு பார்த்தா இந்த படத்தை பார்க்கலாம். ஸோ இந்த படம் வந்து ஆனந்தமாக ஆபத்தான் தான் கண்டிப்பாக இந்த படம் பார்க்குற ரசிகர்களுக்கு ஒரு ஆனந்தத்தை தரும். இந்த ரிவ்யூ உங்களுக்கு வந்து நிறைய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸோட சொல்லியிருக்கோம். நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.